திருச்சிற்றம்பலம். குருபாதம் துணை. ஓம் மகா கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நம சிவாய. அன்பர்களே, இந்த பதிவிலே நாம் பார்க்க இருப்பது விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகின்ற விஐபி வேட்பாளர், மற்றும் ஒரு வேட்பாளர் திரு.விஜய பிரபாகரன். இவரது ஜாதகம் குறித்து நாம் தெரிந்து கொள்வோம். நம்முடைய ஆதிசேடன் சேனலிலே தேர்தல் சிறப்பு ஜாதகங்கள் தமிழகத்திலே போட்டியிடுகின்ற பல்வேறு வேட்பாளர்களிலே விஐபி வேட்பாளர்கள், விஐபி தொகுதிகள், அதில் உள்ள வேட்பாளர்களுடைய ஜாதகம் குறித்து நாம் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ விருதுநகர் தொகுதியில் ஏற்கனவே நம்ம ராதிகா சரத்குமார் அவருடைய ஜாதகம் குறித்து நம்ம சேனலில் வந்திருக்கிறது. இதற்கு முன்னதாக டிடிவி தினகரன் அவர்கள், இப்படி அடுத்து திரு துரை வைகோ, இப்படி பல்வேறு விஐபி பிரபலங்கள் இவர்களுடைய ஜாதகங்கள் குறித்து நாம் தெரிந்து கொண்டோம். இப்பொழுது விஜய பிரபாகரன், கேப்டன் விஜயகாந்த், தமிழகத்தினுடைய புகழ்பெற்ற திரைப்பட நடிகராக இருந்தவர், சிறந்த அரசியல் தலைவராகவும் இருந்தவர் கேப்டன் விஜயகாந்த். தேமுதிக என்ற ஒரு புதிய கட்சியை ஏற்படுத்தி அரசியலிலே புதிய களங்கண்டவர். அவருடைய மகன் விஜய பிரபாகரன் இப்பொழுது விருதுநகர் தொகுதியிலே போட்டியிடுகிறார். அவருடைய ஜாதகம் குறித்து நாம் தெரிந்து கொள்வோம். இவருக்கு பார்த்திங்கன்னா சனீஸ்வர பகவான் மகரத்திலே ஆட்சி பெற்றிருக்க ராகுவும் கூட இருக்கிறார். இவருடைய ஜாதகத்திலே மிகச் சிறப்பு என்னவென்றால் வியாழன் உச்சமாகவும் கேது அங்கே சேர்ந்திருக்கிறார். குருவும் கேதுவும் சேர்ந்தால் அது ராஜரிஷி யோகம். அதுவும் வியாழன் உச்ச வீட்டில் இருக்கிறார். அப்புறம் செவ்வாய் சூரியனுக்கு நேர் ஏழாவது இடத்துல அதிவக்கிரம் பெற்று ரிஷபத்திலே பலமாக இருக்கிறார். அடுத்து அங்கே சுக்கிரனும் புதனும் தசம கேந்திரத்திலே இருப்பதை காண முடிகிறது. மீன லக்னம் என்று இவருடைய ஜாதகத்தில் தெரிகிறது. இப்போ இவருடைய ஜாதகத்தில் சந்திரன் துலாத்தில் இருப்பதையும் பார்க்க முடிகிறது. இப்போ இந்த ஜாதகத்தில் இவருக்கு தற்போது பார்த்திங்கன்னா புதன் தசை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த புதன் கேந்திராதிபத்திய தோஷம், பாதகாதிபதி தோஷம் என்று இரண்டு தோஷங்களை பெற்றவராக இருக்கிறார். அதனால தான் திருமணம் தள்ளிக்கொண்டே போகிறது. கொஞ்சம் திருமண தாமதமாகிறதற்கு காரணம் என்று தெரிகிறது. அப்புறம் மூன்றாவது இடத்திலே செவ்வாய் மிகச் சிறப்பாக இருக்கிறார். செவ்வாய் முருகப்பெருமானுடைய பக்தர். செவ்வாய்க்கு அதிபதி செந்தூர் வேலவன். அப்போ அதனால் முருகப்பெருமானுடைய பெயருடையவர், அதாவது மூன்றாவது இடம் இளைய சகோதரம், அதனால் ஆண் சகோதரம் தம்பி இவருக்கு உண்டு. அப்போ அவருடைய தம்பி பெயர் பார்க்கும் பொழுது சண்முக பாண்டியன், அதுவும் பொருத்தமாக இருக்கிறது. அப்புறம் ஒன்பதாம் அதிபதி பாருங்கள், செவ்வாய் மிக பலமாக இருக்கிறார். ஒன்பதிலே வியாழன் உச்சமாக, அதாவது ஐந்திலே உச்சமாக இருந்து ஒன்பதாவது இடத்தை பார்க்கிறார். ஒன்பதிலே சூரியன் இருக்கிறார். அதனால் இவருடைய தந்தையார் வந்து பெரிய திரைப்பட நடிகராக இருந்து பின்னாளிலே அரசியலிலும், ஏன்னா சூரியன் இருந்ததுனால அரசியலிலும் ஆர்வம் பெற்றவராக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற ஒரு கட்சியை, தேமுதிக அந்த கட்சியை ஆரம்பித்தார். அந்த அரசியல் ஆர்வம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அது குரு வேறு பார்க்கிறாரா, அதனால் அவர் வந்து அது மட்டும் இல்லை, குரு வந்து மக்களினுடைய கிரகம் உச்சமாக இருப்பதனாலே ஒன்பதிலே பார்வை இருப்பதனால இவருடைய தந்தையாருக்கு மக்களிடத்திலே நல்ல பெயர். மக்கள் வந்து கேப்டன் என்று அவரை மதிப்பாக அவர் வந்து மிகவும் சிறப்பான ஒரு அரசியல் தலைவர் என்று போற்றப்படுகிறார். ஆமாம், அப்படி பல சிறப்புகள் இவருடைய ஜாதகத்தில் இருக்கிறது. அடுத்தால பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா சந்திரனுக்கு 7ல் வியாழனுடைய பார்வை இருக்கிறது இந்த தேர்தல் நடைபெறுகின்ற நேரத்தில் ஏப்ரல் 19ஆம் தேதி. ஆனால் ரிசல்ட் வரும்போது இந்த வியாழன் பெயர்ச்சி ஆகி விடுகிறது. எனவே இவர் கடுமையாக உழைத்து அதிகமான முறையில் அவர் முயற்சி செய்ய வேண்டும். அப்படி முயற்சி செய்யும் பொழுது அந்த வாக்குகள் அந்த குரு பார்வை உள்ள நேரத்தில் தேர்தல் நடப்பதனாலே அது பதிவாகும். கொஞ்சம் மெத்தனமாக இருந்தால் அவர் கொஞ்சம் பிரச்சனை. ஆனால் அப்படி இல்லை, அவர் கடுமையாக உழைக்கிறார், அதனுடைய செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கிறது. திசை வந்து புதன் திசை நடப்பது அது ஒரு வகையான பலன். அதனுடைய எஃபெக்ட் எப்படி இருக்குங்கிறது அதாவது ஜோதிட ஆர்வலர்களுக்கு தெரியும் நல்ல முறையில். நாம் வந்து 19ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் இவருடைய நம்ம இப்போ எந்த ஜாதகங்கள்லாம் குறித்து பார்க்குறோமோ அதையெல்லாம் சிறு சிறு பகுதிகளாக, அதாவது அவர்களுடைய வெற்றி நிலவரங்கள் எப்படி இருக்கும், ஒவ்வொரு வேட்பாளர்களுடைய வெற்றி நிலவரங்கள் என்பதை நாம் வந்து என்ன செய்வோம், ஏப்ரல் 19ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் நாம் ஆய்வு செய்வோம். நன்றி, வணக்கம்.